விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இப்போ ஆடி அமாவாசை இருபத்தி நாலாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆடி அமாவாசை வருது. இந்த தடவை பித்ருசாந்தி ஹோமம். நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, சார் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும்? ஏன் இந்த சூரியன் சந்திரன் ஒன்னா சேர்ந்தா அமாவாசை, அப்போ சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார், அம்மா அப்பா ஒன்னா சேர்ந்தாதான் புத்திரபாக்கியம். இதுல இருந்து வர்றது தான் அந்த பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நம்ம அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தை நம்ம மூதாதையர்கள் அனுபவிச்சது கிடையாது. அவங்களுக்காக ஒரு ஓட் ஆஃப் thanks, அவங்களோட பெயர், இறந்தவர்களுடைய பெயர் அன்னைக்கு சொல்லப்படணும், பேசப்படணும். அவர்களுடைய பெருமை, அவர்கள் வாழ்ந்த விதம், அவங்கள பத்தி நம்ம உயர்வா சொல்லக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஆடி அமாவாசை. அன்னைக்கு நதியில நமஸ்காரம் பண்றது, நதியை பிரார்த்தனை பண்றது, நதியில குளிச்சு எந்திரிக்கிறது. இந்த தடவை காவேரியில இருகரை பிறண்டு தண்ணி போகுது. அந்த சமர்ப்பணத்தை உங்களுக்காக நான் செய்ய போறேன். அதே மாதிரி புரோகிதமும் ஜோதிடமும் ஒன்னா இருந்தது. இப்போ இந்த காலத்துல புரோகிதம் தனியா பிரிஞ்சிருச்சு, ஜோதிடம் தனியா பிரிஞ்சிருச்சு. இதை பிரிட்ஜ் பண்ற முயற்சி தான் இந்த மாதிரி சில வைபவங்கள். அன்னைக்கு புரோகிதர்கள் பன்னெண்டு பேருடன் கோ பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையா இருக்கும். பித்ரு சாந்தி ஹோமம், இந்த ஹோமம் வந்து ஆடி மாசத்துல அம்பாளுக்காக செய்யறது, காளிக்காக செய்யறது. அவ தான் அந்த பித்ருக்களோட சாந்திக்கு அக்னியில வழிவகுக்கிறவ. தை மாசத்துல தை அமாவாசையில அக்னி கிடையாது, வெறும் கோ பூஜை மட்டும்தான். ஏன்னு கேட்டா சூரியன் தென் திசையை நோக்கி போறார், சூரியன் தெற்கு திசையை நோக்கி போறார். இதற்கு பெயர் என்னன்னா தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ங்கிறது புண்ணிய காலமாகவும், தட்சிணாயனம்ங்கிறது தேவர்கள் உறங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் பார்க்கப்படுது. இப்போ நமக்கு ஒரு நாள் இரவு பகல், தேவர்களுக்கு ஆறு மாதம் இரவு ஆறு மாதம் பகல். இதுதான் சூரியன் உத்தராயண காலத்துல போறப்ப நிறைய நல்ல விஷயங்களும் நிறைய புண்ணிய தருணங்களும் அறுவடை இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சிறப்பா இருக்கும். தட்சிணாயனத்துக்கு போகும்போது கொஞ்சம் ரெஸ்ட் ஆகும். ஆனா தட்சிணாயனத்துலயும் நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நேயர்களுக்காக நிறைய உண்டு. இதெல்லாம் என்னன்னா ஒரு சின்ன ஒரு இன்சூரன்ஸ், ஒரு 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 ப்ரூஃப். அப்பா நம்ம ஏதோ ஒரு பேக்கப் ஒன்று பண்ணியிருக்கோம், பயப்பட வேண்டியதில்லை. நம்ம ஒரு பூஜை பண்றோம், நம்ம ஒரு பிரார்த்தனைகள் செய்கிறோம், நம்ம மூதாதையர்களுடைய பேர் அதுல சொல்லப்படுது, அவர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடை. இன்னொன்னு, யாரெல்லாம் இதை பண்ணணும்னு ஒரு நம்ம நேயர்கள் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க. யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்துல குரு ஜூபிட்டர் வியாழன் கோள் தனித்து இருக்கோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, தனித்து இருக்கோ, ராகு சனி புதன் இந்த கிரகத்துக்கும் குருவுக்கும் ஆகாது. தனக்கு ஆகாத கிரகத்தோட இந்த குரு இணைந்துட்டார் அப்படின்னா, வியாழன் கோள் இணைந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறது வரும். அன்னைக்கு புரோகிதர்களுக்கு ஒரு தானம் கொடுக்கறதோ, நம்ம யாரை குருவா பாவிக்கிறோமோ அவங்க கிட்ட ஒரு தானம் கொடுக்கறதோ, நான் ஆசீர்வாதம் வாங்குறேன்னு சும்மா எல்லாம் காலில் விழுந்து எந்திரிக்க கூடாது. அவர்களுக்காக ஒரு சின்ன சமர்ப்பணம், அவ்வளவுதான். இந்த தடவையும் அதே மாதிரி குறைந்தபட்ச தொகை ரூபாய் ஆயிரத்தி ஒண்ணு. இதுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கண்டிப்பா உண்டு. இந்த காம்ப்ளிமெண்ட்டை நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் சார் இல்லை சார் எனக்கு மூணு மாசம் கழிச்சு நான் பாத்துக்கிறேன், இல்லை எனக்கு தேவைங்கிறப்ப நான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு வேணுங்கிறப்ப நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ அதுக்கான காம்ப்ளிமெண்ட் இந்த ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு ஒரு ஜாதகம் ரிவ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு.
இதை எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. அதே மாதிரி சார் ஃபேமிலியாகவே நாங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஃபேமிலியாகவே பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் மூவாயிரத்தி முந்நூற்றி ஒன்று. இந்த ரெண்டு ஃபிகரையும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த முந்நூறு ஐநூறு தயவு செய்து அனுப்ப வேண்டாம். அது ரொம்ப எனக்கு சமமாக இருக்குது. ஏன்னா என்ட்ரிஸ் வந்து என்னால் கவுண்ட் பண்ண முடியல. ஒரு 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 நல்ல நிகழ்வாக இந்த வைபவம் அமையும். புரோகிதர்கள் வராங்க. காவேரி நதியில சமர்ப்பணம் உங்களுக்காக நான் செய்ய போகிறேன். இருக்கரை பிறண்டும் தண்ணி ஓடுது. மங்கள வாத்தியங்கள் மூலமாக கோ பூஜை அப்படிங்கிறதும் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு நம்ம மூதாதையர்களுக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சமர்ப்பணமா இருக்கும். தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கோபூஜை ஆடி அமாவாசை அன்னைக்கு பண்றது, அந்த பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறது, அந்த பசுக்களுக்கான உணவை நம்ம பிரத்யேகமா கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வேத மந்திரங்கள். அதே மாதிரி உங்க மூதாதையர்களுடைய பெயரை மட்டும் அனுப்புங்க, இறந்தவர்களுடைய பெயர் மட்டும் அனுப்புங்க. உயிரோட இருக்கவங்க பேரை தயவு செஞ்சு அனுப்பிச்சிடாதீங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஷார்ட் டைம்ல தான் நான் கொடுத்துருக்கேன், ரொம்ப கிட்டத்துல தான் இருக்கு. நீங்க அதற்கான தொகையை அனுப்பலாம். அதற்கான ஜிபே நம்பர், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கீழே கொடுத்துருக்கேன். பண்ணிட்டு எனக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் மட்டும் நீங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அதுல இறந்தவர்களுடைய உங்க மூதாதையர்களுடைய பெயர் மட்டும் சொல்லுங்க. நட்சத்திரம் வேண்டாம், கோத்திரம் எழுதினீங்கன்னா கூட நல்லது தான். இன்ஃபேக்ட் கோத்திரம் கூட தேவைப்படாது, பெயர் மட்டும் இருந்தாலே போதுமானது. சரி, ஆடி அமாவாசை நிகழ்வு உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம். பாத்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க. அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்குறவங்க ஒரு நாள் இரு நாள் டைம் கொடுத்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கேளுங்க. அதான் அதே மாதிரி காம்ப்ளிமெண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க.